السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذا حييتم بتحية فحيوا بأحسن منها أو ردوها إن الله كان على كل شيء حسيبا. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: تطعم الطعام وتقرأ السلام على من عرفت ومن لم تعرف، أو كما قال النبي صلى الله عليه وسلم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார் சத்திய சஹாபாக்கள் மீதும் தாபீன்கள் மீதும் தபா தாபீன்கள் மீதும் அனைத்து முஸ்லிம்களின் மீதும் குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே நிசா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே எண்பத்தி ஆறாவது வசனத்திலே கூறுகிறான், வைதா ஹுய்யிதும் பிதஹிய்யத்தின் ஃபஅய்யு பிஅஹ்ஸன மின்ஹா அவ் ருத்துஹா. ஒரு மனிதர், அதாவது உங்களுக்கு வாழ்த்து கூறப்பட்டால் அதைவிட அழகிய முறையிலோ அல்லது அதையே திரும்ப கூறுங்கள். இன்னல்லாஹ் கான அலா குல்லி ஷைஇன் ஹஸீபா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து வஸ்துக்களையும் கணக்கெடுப்பவனாக இருக்கிறான். அதாவது கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்றைய காலகட்டத்தில் நாம் சொல்லக்கூடிய சலாம், நாம் சலாமை சரியாக சொல்கிறோமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து என்று கூறுகிறோமே, அதிலே எத்தனை தவறான பிழைகள், எத்தனை தவறான வஸ்துக்கள், எத்தனை தவறான வாசகங்கள் அதில் அமைந்து விடுகிறது. ஆனால் இந்த சலாம் இருக்கிறது அன்பானவர்களே, இது மிகப்பெரிய ஒரு துவா, ஒரு மிகப்பெரிய ஒரு பிரார்த்தனை. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த சலாம் என்ற துவா இருக்கின்றதே மிகப்பெரிய ஒரு மகத்துவம் மிக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்ற வார்த்தையை சாதாரண மக்களோ, பண்டிதர்களோ, நிபுணத்துவம் பெற்றவர்களோ இந்த வாசகத்தை தயாரிக்கவில்லை, இந்த வாசகத்தை அவர்கள் கூறவில்லை. மாறாக இதை சொல்லித் தந்த யார் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சலாம் என்ற வாசகத்தை நமக்கு சொல்லித் தருகிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே, சற்று சிந்தித்து பாருங்க. யார் சலாம் கூறுவதால், யாரெல்லாம் சலாம் சொல்கின்றார்களோ அவர்கள் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதை பார்த்தோமேயானால், யார் சலாம் அதிகமாக சொல்வார்களோ சண்டை சச்சரவு, கோபம், வெறுப்பு, எதிர்ப்பு போன்ற தீ-, தீமைகளை நாம் குழியில் போது புதைக்க வேண்டும் என்றால் அதிகமாக எதிரியாருக்கு சலாம் சொல்லுங்கள். அவனிடத்தில் எவ்வளவு பெரிய கோபம் இருந்தாலும், அவர் எவ்வளவு தான் உங்களை வெறுத்தாலும், இந்த சலாமின் பரக்கத்து மூலமாக அனைத்தையும் குழி தோண்டி புதைக்கப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. அது மட்டுமல்ல அன்பானவர்களே, நாம் அதிகமாக சலாம் சொல்லி வந்தால் நம்மிடத்திலே அன்பு, பண்பு, பாசம், நேசம், சகோதரத்துவம் அனைத்தையும் உண்டாகும், அனைத்தும் ஏற்படும். இந்த சலாம் இல்லாததன் காரணமாகத்தான் மக்கள் எல்லாம் சகோதரர்களே நமக்கு கிடைக்கக்கூடிய பரக்கத்தும் கிடைப்பதில்லை. இந்த விஷயத்திலே நாம் மிகவும் கண்ணியமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அன்பானவர்களே. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அன்ன ரஜுலன் சார நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயுல் இஸ்லாமி கைர் قال تطعم الطعام وتقرأ السلام على من عرفت ومن لم تعرف. அதாவது இஸ்லாத்திலே மிக சிறந்த நல்லறம் எது என்று கேட்டார்கள். அல்லாஹ்வின் தூதரிடத்திலே, அல்லாஹ்வின் தூதரே, இஸ்லாத்திலே செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு நல்லறம் எது என்று கேட்டபோது அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். என்ன சொன்னாங்க தெரியுமா? துத்இமு தஆம், மக்களுக்கு உணவளிப்பது. வ தக்ரஉ ஸலாம் அலா மன் அரஃப்த மன் லம் தஅரிஃப், உங்களுக்கு தெரிந்தவர்களாக இருந்தாலும் சரி தெரியாதவர்களாக இருந்தாலும் சரி அவரிடத்திலே சலாம் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். நம் இடத்தில் அப்படி இருக்கிறதா? தெரிந்தவர்கள் இருந்தால் சலாம் சொல்கிறோம், இல்லை என்று சொன்னால் சலாம் சொல்வது கிடையாது. அவன் ஏழையா வறியவனா என்று சொன்னால் அவனுக்கு சலாம் சொல்வதில்லை. சலாம் இந்த காலத்தில் எப்படி ஃபேஷன் ஆக்கிவிட்டார் என்றால், இவனை கொண்டு எனக்கு ஏதாவது பிரயோஜனம் கிடைக்குமா, இவரை கொண்டு எனக்கு ஏதாவது பலன் கிடைக்குமா என்று சிந்தனையிலே அதிகமான மக்கள் சலாம் சொல்கிறார்கள். இல்லை என்று சொன்னால் அதாவது சலாம் சொல்வதில்லை. அன்பானவர்களே, இது போன்ற செயல் இருக்கின்றது மிகப்பெரிய ஒரு தவறான குற்றமான செயல். ஏன் என்று சொன்னால் சலாம் சொல்வது சுன்னத்தாக இருக்கிறது, ஆனால் சலாமுக்கு பதில் சொல்வது வாஜிபாக கட்டாயமாக இருக்கிறது. இந்த விஷயத்தில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் அன்பானவர்களே. அது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒருவர் வந்தார், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறினார். பிறகு அல்லாஹ்வின் தூதருக்கு பதில் சொன்னாங்க. பிறகு சபையிலே அமர்ந்தார். சபையில் அமர்ந்த பிறகு அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, இவருக்கு பத்து நன்மைகள் கிடைத்து விட்டது. மற்றொரு நபர் வந்தார், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சொன்னார். அல்லாஹ்வின் தூதர் பதில் சொல்லிவிட்டு சொன்னார்கள், இவருக்கு இன்னும் இருபது நன்மை கிடைத்து விட்டது. மேலும் மற்றொரு நபர் வந்தார், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து என்று சொல்லி சபையிலே அமர்ந்தார். அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, இவருக்கு முப்பது நன்மை கிடைத்து விட்டது என்று. பாருங்கள் அன்பானவர்களே, யார் சலாம் சொல்கிறார்களோ அவர்களுக்கு முப்பது நன்மை இருக்கிறது என்று சொன்னால் நாம் அந்த நன்மை விடலாமா? சலாம் என்று சலாம் என்று சொல்லக்கூடிய வாசகத்திலே எப்படிப்பட்ட ஒரு துவா இருக்கிறது தெரியுமா சகோதரர்களே? அந்த துவாவை நாம் யோசித்தால் சிந்தித்தால் அசந்து போவோம். இப்படிப்பட்ட துவாக்கள் அது அமைந்திருக்கிறதா, இப்படிப்பட்ட துவாக்கள் அதில் இருக்கிறதா என்பதை நாம் கண்டிப்பாக சிந்திப்போம் சகோதரர்களே. கண் அன்பானவர்களே பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் உலகத்திலேயே முதன் முதலாக சலாம் சொல்லியவர் யார்?
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறிய முதல் நபர் யார் என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன் அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் خلق الله آدم وطوله ستون ذراعا ثم قال ذا فسلم على أولئك النفر من الملائكة جلوس. அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை மண்ணால் படைத்தான். அவங்க படைக்கும் போது அவருடைய உயரம் என்ன தெரியுமா? அறுபது முழம். அறுபது முழம் உயரத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருந்தார்கள். பின் சொன்னான், சும்மா காலா, திரும்ப அல்லாஹ் திரும்ப சொன்னான், அங்கு அமர்ந்து இருக்கும் வானவருக்கு நீங்கள் சலாம் சொல்வீராக, அவர்கள் என்ன பதில் சொல்கிறார்களோ அதுதான் உமக்கும் உம்முடைய சந்ததியினருக்கும் உம்முடைய வழித்தோன்றலுக்கும் சலாம் கூறும் முறை என்று அல்லாஹ் சொல்லி அனுப்பினான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஃபகால அஸ்ஸலாமு அலைக்கும், வானவருடைய ஜமாத்துக்கு சென்று அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னார்கள். அந்த வானவர் கூட்டம் அந்த ஜமாத் சொன்னார்கள், ஃபகாலு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பானவர்களே, முதல் முதலிலே சலாம் சொன்னவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். இதை அல்லாஹ் கற்றுத்தந்தான். அதற்கு பதில் சொன்னவர்கள் வானவர்கள். எனவே அன்பானவர்களே, இந்த சலாம் இருக்கிறதே மனிதர்கள் கண்டுபிடித்ததல்ல, மக்கள் கண்டுபிடித்ததல்ல, விஞ்ஞானிகள் சொன்னது அல்ல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி தந்தது தான் இந்த வாசகம். எனவே இந்த வாசகத்தை நாம் கண்ணியமான முறையில் பயன்படுத்த வேண்டும். கண்ணியமிக்க அன்பானவர்களை, மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற வார்த்தை இருக்கிறதே, இது சாதாரண வார்த்தையோ மனிதர்களாலோ நிபுணத்துவம் பெற்றவர்களாலோ கண்டுபிடிக்கப்பட்டதல்ல. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத் என்று சொன்னால் என்ன பொருள்? உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் அமைதியும் உண்டாகட்டுமாக. சலாம் சொல்றேன் இல்லையா? சில பேர் பழக்கத்துல வழக்கத்துல சொல்லுவாங்க, அப்படி அல்ல அன்பானவர்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னால் உங்கள் மீது சாந்தியும் அமைதியும் நிம்மதியும் ஏற்படட்டும் என்று வாழ்த்துகிறோம், துஆ செய்கிறோம்.
அது மட்டுமல்ல அன்பானவர்களே, இந்த முகன் இந்த முகமன் சலாம் துவா இருக்கிறதே எந்த அளவுக்கு என்று சொன்னால் நாம் எல்லா நேரத்திலும் பயன்படுத்தலாம், எல்லா நேரத்திலும் கூறலாம். உதாரணமாக சாதாரணமாக ஒரு நபரை சந்திக்கும் போது சலாம் சொல்லலாம். அதே போல திருமணத்தில், அதாவது திருமணம் நடந்து கொண்டிருக்கிறது, அங்கு சலாம் சொல்லலாம். அதே போல இறந்தவருடைய வீட்டிற்கு நாம் நுழையும் போது அவர்களுக்கு சலாம் சொல்லலாம். காலையிலும் மாலையிலும் இரவிலும் எந்த நேரத்திலும் நாம் சலாம் சொல்லலாம். அது மட்டுமல்ல அன்பானவர்களே, சிறியவர்கள் பெரியவருக்கு சலாம் சொல்லலாம், பெரியவர்கள் சிறியவருக்கு சலாம் சொல்லலாம், ஆசிரியர்கள் மாணவருக்கு சலாம் சொல்லலாம், மாணவர்கள் ஆசிரியருக்கு சலாம் சொல்லலாம். அதே போல் நோயாளிகள் ஆரோக்கியமானவருக்கு சலாம் சொல்லலாம், ஆரோக்கியமானவர் நோயாளிக்கு சலாம் சொல்லலாம். ஏன் என்று சொன்னால் இதில் எந்த விதமான கேவலமோ அவமதிப்பு ஏற்பட்ட ஏற்படாது ஏற்படாது. ஏனென்றால் இந்த வாசகம் சொல்லி தந்தது யார் தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஆனால் அன்பானவர்களே பாருங்க, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய முகமன் வாழ்த்து கூறுவாங்க தெரியுமா? ஆனால் அது சில இடத்தில் தான் பயன்படுத்த முடியும், சில இடத்துல பயன்படுத்த முடியாது. உதாரணமாக எடுத்துக்கொண்டால் மக்கள் அதிகமாக சொல்வார்கள் குட் மார்னிங் சொல்றாங்களா இல்லையா? Good evening, good night, good afternoon, அது மட்டும் இல்லை ஹாய் ஹலோ எல்லாம் பயன்படுத்துறாங்களா இல்லையா? இது யாரு மனுஷன் கண்டுபிடிச்சது? அன்பானவர்களே, இதே வார்த்தையை ஒருத்தன் துக்கத்துல இருக்கிறான், கஷ்டத்துல இருக்கிறான், அவன்கிட்ட போய் சொல்ல முடியுமா? குட் டேன்னு சொல்ல முடியுமா? உன்னுடைய காலை பொழுது நன்றாக இருக்கட்டும் என்று சொல்ல முடியுமா? அதே போல ஒரு நோயாளி அவன்கிட்ட போய் இந்த வாசகத்தை பயன்படுத்த முடியுமா? சகோதரர் சிந்தித்து பாரு, எந்த அளவுக்கு என்று சொன்னால், அதே போல ஒருத்தன் இறந்துட்டான், அவன்கிட்ட போய் இது சொல்ல முடியுமா? இந்த வாசகத்தை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது சகோதரர்கள். ஏன் என்று சொன்னால் மனிதன் கண்டுபிடிப்பு அவ்வளவுதான், மனிதன் சொல்ற வார்த்தை அவ்வளவுதான். சில இடத்தில் தான் பயன்படுத்த முடியும், சில இடத்துல பயன்படுத்த முடியாது. அதே போன்றுதான் அன்பானவர்களை, மேலும் பாருங்க கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போல ஒருவரை உயர்த்தி மதிப்பது போன்று கும்பிடுவது, தமிழ்நாட்டில் அந்த பழக்கம் இருக்கிறது, முஸ்லிம்கள்ட்ட கூட இருக்கிறது, முஸ்லிம்களிடத்துல இருக்கிறது. என்ன பழக்கம்? எதிராளியை பார்த்தால் வணக்கம் என்று சொல்லுவான், நமஸ்கார் என்று சொல்வான், நமஸ்தே என்று சொல்வார், வந்தனம் என்று கூறுவார். ஆனால் அன்பானவர்களே, இது போன்ற வாசகம் இருக்கிறதே, அதே போல கை கும்பிடுவார், கையை எடுத்து கும்பிட்டு சொல்லுவார். ஆனால் அன்பானவர்கள், இந்த வாசகம் இருக்கிறதே மிகப்பெரிய பாவம், தவறு, குற்றமான வாசகம்.
எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா இது? அன்பானவர்களை சிந்தித்து பாருங்க. வணக்கம் என்று சொன்னால் நான் உன்னை வணங்குகிறேன், வேற என்ன பொருள் அதுக்கு? அதுதான். யாரு கண்டுபிடிச்சாலும் அவன்கிட்ட போய் கேளுங்க, இதோட அர்த்தம் என்னன்னு சொல்லிட்டு அவன் தான் சொல்லுவான். நமஸ்கார் நமஸ்தே என்று சொன்னால் நான் உன்னை வணங்குகிறேன். அன்பானவர்களே, இந்த வாசகத்தை யார் பயன்படுத்துகிறார்? மிகப்பெரிய ஒரு தவறு, மிகப்பெரிய ஒரு குற்றம். ஏன் என்று சொன்னால் இது பாவத்திலும் பெரும் பாவம் அல்ல, பெரும் பாவத்தை விட பெரும் பாவம். இந்த வாசகத்தை யார் பயன்படுத்துகிறார்களோ அவன் குஃப்ர் ஷிர்கில் ஈடுபடுகிறான். உதாரணமாக பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. என்ன குஃப்ர் ஷிர்கை தவிர எந்த பாவங்கள் இருந்தாலும், அதன் கீழே உள்ள எந்த பாவங்கள் இருந்தாலும் அல்லாஹ் ஒரு நாள் அல்ல ஒரு நாள் மன்னிப்பான். அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான், அல்லாஹ் தண்டனை தந்து மன்னிப்பான். ஆனால் மன்னிப்பு உண்டு. அன்பானவர்களே, பெரும்பாவம் என்று சொன்னால் பாருங்க எந்த அளவுக்கு மோசமானது வணக்கம் சொல்வது என்பது என்றால், கொலை செய்யறேன் இல்ல, கொலை செய்வது பெரும்பாவம் தானே, குணாய கபீரா என்று சொல்லக்கூடிய பெரும்பாவம். அதே போல தொழுகை விட்டு வருவது பெரும்பாவம், பெற்றோர்களுக்கு மாறு செய்வது பெரும்பாவம், குணாய கபீரா. அதே போல விபச்சாரம் செய்வது பெரும்பாவம், குணாய கபீரா. அதே போல ஓரின சேர்க்கையில் ஈடுபடுவது பெரும்பாவம், பெரும் குற்றம். அதே போல அன்பானவர்களே, சூதாட்டத்தை ஈடுபடுவது பெரும்பாவம் தானே, குணாய கபீரா. அதே போல திருட்டில ஈடுபடுவது இதுவும் பெரும்பாவம், குணாய கபீரா. அதே போல அன்பானவர்களே, சாலியான பெண்கள் மீது அவதூறு கூறுவது இதுவும் பெரும்பாவம், பெரும் குற்றம். அதே போல அன்பானவர்களே, அடக்குமுறையில அத்துமீறி ஈடுபடுவது, அல்லாஹ்வுடைய வரம்பை மீறுவது இதுவும் பெரும்பாவம், குணாய கபீரா. அதே போல அன்பானவர்களே, நாம் தற்கொலை செய்து கொள்கிறோமே, இதுவும் பெரும்பாவம், குணாய கபீரா. அதே போல அன்பானவர்களே, திருமணம் முடித்து தன்னுடைய மனைவியை அந்நியரிடத்தில் தந்து விபச்சாரம் செய்வது இதுவும் பெரும்பாவம், பெரும் குற்றம். அதே போல அன்பானவர்களே, குறி சொல்வது, ஜோசியத்தை நம்புவது இதுவும் பெரும்பாவம், குணாய கபீரான்னு சொல்லக்கூடிய பெரும்பாவம். அதே போல அன்பானவர்களே, அளவையிலும் நிறுவையிலும் மோசடி செய்வது இதுவும் பெரும்பாவம், இதா இதுவும் குணாய கபீரா. அதே போல பன்றி இறைச்சியை சாப்பிடுவதும் பெரும்பாவம், குணாய கபீரா. அதே போல அன்பானவர்களே, பித்தலாட்ட வஞ்சகத்தில் ஈடுபடுவதும் பெரும்பாவும் பெரும்பாவம், குணாய கபீரா. இப்படி பட்டியல் நாம் போட்டுக்கொண்டே செல்லலாம் பெரும்பாவம் எது என்று சொன்னால். ஆனால் அன்பானவர்களே, நான் சொல்லப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது இல்லையா, பெரும்பாவம் தானே, குனாய கபீரா தானே. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. நான் ஷிர்க் குஃப்ரை தவிர வேற எந்த பாவங்கள் இருந்தாலும், பெரும் பாவங்கள் இருந்தாலும் நான் நாடினால் மன்னிப்பேன், நான் நாடினால் தண்டனை தந்து மன்னிப்பேன். ஆனால் ஒரு நாள் அல்ல ஒரு நாள் மன்னிப்பு இருக்கிறது. ஆனால் ஷிர்கு குஃப்ரு செய்து விட்டால் அவனுக்கு மன்னிப்பே கிடையாது. ஹாலிதீன ஃபீ அபதா, என்றென்றும் அவன் நரகத்தில் இருப்பார்கள். இந்த வசனம் தான் சகோதரர்களே வணக்கம் என்று சொல்வது. நாம் சர்வசாதாரணமாக அதை நான் கவனத்திலே கொள்வதில்லை, அதை ஒரு பெருசாக நினைப்பதில்லை. வணக்கம் என்று சொன்னால் நான் வணங்குகிறேன், நமஸ்தே என்று சொன்னால் நான் கும்பிடுகிறேன். எப்பேற்பட்ட ஒரு பாவம், எப்பேற்பட்ட ஒரு ஷிர்க், எப்பேற்பட்ட ஒரு குஃப்ர் அதிலே புதைந்திருக்கிறது. நாம் எச்சரிக்கையா இருக்க சகோதரர்களே, இருக்கா இல்லையா? எனவே அன்பானவர்களே, இது போன்று யாராவது சொல்லிவிட ஒரு முஸ்லிம் முஸ்லீமாக இருக்கக்கூடியவர்கள் வணக்கம் என்று சொல்லாதீர்கள், நமஸ்தே என்று சொல்லாதீர்கள், வந்தனமே என்று சொல்லாதீர்கள், நமஸ்கார் என்று சொல்லாதீர்கள். ஏன் என்று சொன்னால் இவையெல்லாம் குஃப்ர் ஷிர்கான வார்த்தை. எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தில் நாம் எச்சரிக்கையாக விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இது ஒரு விஷயம். அதே போல் அன்பானவர்களே, பல மக்கள் இருக்கிறாங்க, சலாம் சொல்லுவாங்க. சலாம் சொல்றாங்க இல்லையா? சலாமுடைய முறை என்ன? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சலாமுடைய முறை என்ன? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இதுதானே சலாம் என்று சொன்னால் அதோட மீனிங் என்ன? உங்கள் மீது அமைதியும் சாந்தியும் உண்டாகட்டும். உங்கள் மீது அல்லாஹ்வின் அமைதியும் சாந்தியும் உண்டு, நிம்மதியும் உண்டாகட்டும். இதுதானே பொருள். அதே போல் அன்பானவர்களே, பல மக்கள் இருக்கிறாங்க, இந்த வாச இந்த சொல்லு கூட சரியா பயன்படுத்த மாட்டாங்க. உண்மையான வாசகம் என்ன? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இல்ல ஷார்ட்டா சொல்றீங்களா அஸ்ஸலாமு அலைக்கும், இது போதுமானது. ஆனால் அன்பானவர்களே, சில மக்கள் இருக்கிறாங்க, என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அஸ்ஸாமு அலைக்கும். அஸ்ஸாமு அலைக்கும் என்றால் பொருள் என்ன? நீ மரணித்து போ, நீ செத்து போ, நீ செத்து போவீராக. அதோடைய அர்த்தங்க, அதோடைய பொருள் அஸ்ஸாமு அலைக்கும். கேட்பது ஒன்னாதான் தெரியுது, ஆனா இதோடைய பொருள் என்ன? நீ செத்து போ, நீ மரணித்து போ என்பது. அதே போல் அன்பானவர்களை மேலும் பாருங்க, சில பேர் சொல்லுவாங்க சாம அலைக்கும். சாம அலைக்கும் என்ன அதோடைய பொருள்? நீ அழிந்து போவீராக, நீ நீ நாசமா போன அர்த்தம். அது பேர் நம்ம என்ன மீனிங்? சாம் அலைக்கும், நீ நாசமா போ, நீ அழிந்து போ என்பதுதான் அதன் பொருள். அதே போல் அன்பானவர்களே, சில மக்கள் இருக்கிறாங்க, எப்படி சலாம் பண்ணுவாங்கன்னா சலாம் அலைக்கும் சொல்றாங்களா இல்லையா? சில பேர் இருக்காங்க சலாம் அலைக்கும் சொல்றாங்களா இல்லையா? ஆனால் அன்பானவர்களே, இதன் பொருள் என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் சாபம் உன் மீது உண்டாகட்டும். என்னங்க பேரு என்ன? சலா அலைக்கும், சலாம் அலைக்கும் இப்படி சொன்னாலும் கூட அது என்ன? உன் மீது அல்லாஹ்வின் சாபம் உண்டாகட்டும் என்று. நம்ம அதை கண்டுக்கிறதே இல்லை. எப்படிப்பட்ட ஒரு ரியாக்ஷன் நமக்கு கிடைக்குது பாருங்க. அதே போல் அன்பானவர்களே, சில பேர் என்ன செய்வாங்கன்னா சலாலைக்கும், அதோட மீனிங் என்ன தெரியுமா? உனக்கு அல்லாஹ் இன்பம் தராமல் போகட்டும், எப்பவுமே நீ நிம்மதியாக இருக்கக்கூடாது. இது போன்ற வாசகத்தை மக்கள் அதிகமாக பயன்படுத்துகிற சகோதரர்களே, நாம் தெரிந்து இதற்கு பிறகு நாம் தெரிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு பிறகு நாம் அறிந்து கொள்ள வேண்டும், நான் சொல்லக்கூடிய சலாமுடைய வாசகம் சரியாக முறையாக இருக்கிறதா என்று. ஏன் என்று சொன்னால், இந்த வாசகத்தை இப்போ அல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே பயன்படுத்தினார்கள் யூதர்கள். என்ன சொன்னாங்க தெரியுமா? அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் இதா சல்லம அலைக்குமுல் யஹூத் ஃபஇன்னமா யகூலு அஹதுஹும் அஸ்ஸலாமு அலைக் ஃபகுல் வ அலைக். ரவாஹுல் முஸ்லிம். ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஏழாவது ஹதீஸ். அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால், யூதர்கள் உங்களுக்கு சலாம் கூறினார். எப்பங்க? இப்போ இல்ல, ஆயிரத்தி ஐநூறு நானூறு முன்னாடி இது சொன்ன வாசகம். யூதர்கள் உங்களுக்கு சலாம் கூறினால் அஸ்ஸலாமு அலைக்கும் என கூறாமல், அஸ்ஸலாமு அலைக்கும் என கூறாமல் அவங்க சொல்லுவாங்க அஸ்ஸாமு அலைக். என்ன அதோட அர்த்தம் என்ன? நீ செத்து போவாயாக, உன் மீது மரணம் உண்டாகட்டும். யூதர்கள் யாரு சொல்லுவாங்க தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்லுவாங்க. அவனால் இவனை ஒண்ணும் பண்ண முடியல, அடிக்க முடியல, திட்ட முடியல, எதுவும் பண்ண முடியல. என்ன சொன்னாங்க? லாஸ்ட்ல பதுவா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, நீ செத்து போ. அதோட மீனிங் என்ன? அஸ்ஸாமு அலைக்கும். எனவே அன்பானவர்கள், அது எனவே அன்பானவர்கள், இதன் பொருள் எதுவென்று சொன்னால், அதான் அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, அஸ்ஸாமு அலைக்கும் என்று யாராவது சொன்னால் ஃபகுல் வாலைக், நீங்க என்ன சொல்லுங்க? வாலைக் என்று சொல்லுங்க. வாலைக் என்றால் உன் மீதும் அல்லாஹ்வுடைய மரணம் உண்டாகட்டும் என்று. எனவே அன்பானவர்களே, நாம் முஸ்லீமாக இருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லக்கூடிய வாசகம் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு துவா, மிகப்பெரிய ஒரு பிரார்த்தனை. என்னங்க துவா? அஸ்ஸலாமு அலைக்கும், அல்லாஹ் உன் மீது அமைதி உண்டாகட்டும், வரஹ்மத்துல்லாஹ், அல்லாஹ் உன் மீது ரஹ்மத் செய்யட்டும். அல்லாஹ்வுடைய கிருபை என்பது சாதாரண விஷயமா?
வபரகாத்து, அல்லாஹ் உங்கள் மீது பரக்கத் செய்யட்டும், அல்லாஹ் உங்கள் மீது பரக்கத் செய்யட்டும், ரஹமத் செய்யட்டும், நீங்க நிம்மதியாக இருக்கட்டும் என்ற வாசகம் இருக்கிற சகோதரர்களே, இது ஒரு மனிதனுக்கு கிடைத்து விட்டால் இதை விட ஒரு செல்வம் இந்த உலகத்தில் வேற யாரும் கிடையாது, இதை விட ஒரு பாக்கியம் வேறு எதுவும் கிடையாது. எனவே அன்பானவர்களே, தெரிந்தவர்களாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், சிறியவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு சலாம் சொல்லுங்கள். அவர்கள் பதில் சலாம் சொல்கிறார்களே, அதுவும் துவா, நீங்கள் தருவதும் துவா. யாருடைய துவா எப்போ ஒப்புக்கொள்ளப்படும் தெரியுமா? யாருக்கோ தெரியுமா? தெரியாது. எனவே அன்பானவர்களே, அந்த துவா ஒப்புக்கொண்டு விட்டால் அல்லாஹ்விடத்தில் நாம் இம்மையிலும் வெற்றி பெறலாம், மறுமையிலும் வெற்றி பெறலாம். உலகத்தில் நிம்மதியா இருக்கலாம், மறுமையிலும் நிம்மதியா இருக்கலாம். எனவே அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத் என்ற வாசகத்தை சரியாக முறையாக பயன்படு-, பயன்படுத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்தருள்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.